எனக்கு தெரியாத ஜெயிலே இல்ல ஆஹ் அப்ப நாங்க என்னப்பல யாரு ஜெயில ஜெயிலதாயா படிச்சத வேலூர் ஜெயில வெள்ள அடிச்சு வாடகைக்கு விட்டு தெரியலாம் பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின புறம் பராங்க அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா ஏன் சப்ஜெக்ட் தாயா பாடமரத்தை நடத்துறாங்க சி

சைலன் கேக்குற வர சொன்னதே நான் தான் வரச் நீதானா. ஆமா நீ யாரு உளவுத்துறை டிஐ உளவுத்துறை